தெரியலைன்னு சொன்னனால அவங்கள முன்னுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன வாக்கில் தான் கார் வந்து மேலே மோதி அவங்க இறந்துட்டாங்க. அவங்க பஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி தான் போனாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் நல்ல விருப்பம், இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. அதனால தான் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய்ட்டு அது தெரியலைன்னு சொன்னனால அவங்கள முன்னுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன வாக்கில் தான் கார் வந்து மேலே மோதி அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்தது வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் ஆழ்ந்த துக்கம். அவங்கள மாதிரி யாரும் இல்லை. அவங்க ஸ்கூல்லையும் நல்லா ஆக்டிவானவங்க, நல்லபடியாக இருப்பாங்க. யார்கிட்ட எந்த கெட்ட பேர் வாங்கினதில்லை. நல்லா அவங்க எல்லாத்தோட அன்பாக சகஜமாக பழகுறவங்க. அந்த பாபா வந்து அவன் தாத்தாவும் அதே மாதிரிக்கு தான் நல்ல ஒரு எந்த பேருக்கு வைக்கிற ரொம்ப குடும்பத்துக்கே அவங்க இழந்தது வந்து ரொம்ப கவலை. பாபாவுக்கு அம்மா இல்லாதனால அதிகமாக இருப்பார் பாபா கூட தான். பாபா அவங்களோடயே தான் இருப்பாங்க, வேற எங்கிட்டும் போக மாட்டாங்க.
හැප්පිච්ච එක විසියාද නැත්නම් අර පැල්ලා හිටපු උන්ද? ඔව් බොල බොල පයින්.